Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து பரணியும் சேர்ந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டிக்கும் எசுக்கிக்கும் ஜாதகத்தை வந்து காட்டுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஓகே இன்றைக்கே வந்து பண்ணிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு. சரிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஏற்பாடெலாம் பண்ணுறது இருக்கட்டும், உன்னோட அண்ணன் வந்து எப்போ பார்த்தாலும் டியூட்டி டியூட்டின்னு இருக்கிறவன், அவனை சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வர சொல்லுனோடனே பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடித்தோன்னே, டேய் இன்றைக்கி உனக்கும் எசுக்கிக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் எட்டு மணிக்கெல்லாம் வந்து நீ வீட்டுக்கு வந்துடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து எட்டு மணிக்கா எனக்கு வேலை நிறையா இருக்கே, டேய் வாடாண்ணா வாடா, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத சரியான்னு சொல்லி பரணி வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. யார் யாருக்கு தங்கச்சின்னு தெரியலையே, அவன் என்னமோ எனக்கு அக்கா மாதிரி உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கா, நான் தான் அவளுக்கு அண்ணன், சரி போ எட்டு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மணி வந்து ஓடவே மாட்டேங்குது. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டியோட வாட்சில் என்னடா அது மணி எட்டு மணி ஆகவே மாட்டேங்குதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீக்கிரமாக வந்து வந்துடுறாங்க. எசுக்கி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. எசுக்கியை தானே இன்றைக்கி நீ பார்க்க போகிற, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போய் ரெடி ஆகிற வழியை பாருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க போல இருக்குது. எல்லா ஏற்பாடும் வந்து பூ மாலை எல்லாம் வந்து கட்டி வச்சு பட்டு வேட்டி பட்டு வே வேட்டி எல்லாம் கட்டிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பால் எடுத்துகிட்டு வந்து நம்ம எசுக்கி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து பாலை வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கும்போது, என்னமாமா இப்படி பண்ணுறீங்களே, பாலை கூட சரியாக வந்து குடிக்க தெரியுதா அப்படின்னு சொன்னோன்னே முந்தானையை வச்சு அப்படியே வந்து துடைக்கிறாங்க நம்ம எசுக்கி. உடனே வந்து நம்ம எசுக்கியை வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. பார்த்தா இது எல்லாம் கனவு போல் தெரியுது, மாமா நான் வந்திருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எசுக்கி வந்து மஞ்சள் கலர் வந்து புடவையை கட்டிட்டு வந்து வந்திருக்காங்க. மாலை வந்து போட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. எனக்கு வெக்க வெக்கமாக வருதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எசுக்கியை பார்க்காம நம்ம முத்துப்பாண்டி வந்து ரொமான்டிக்காக பேசலான்ட்டு இருக்கிறப்ப, சாமி பாரு சாமி முதல்ல இங்கே திரும்பி அதுக்கப்புறம் பேச ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னே, சாமியா ஏய் என்னை அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டியே, மாமான்னு தானே கூப்பிடுவ, இது என்ன புதுசாக சாமின்னு கூப்பிட்ற, பின்னாடி திரும்புங்க சாமி பார்த்து பேசுங்கன்னொன்னே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. என்னடி இப்படி வந்து நிற்கிற, நம்ம ரெண்டு பேரும் வந்து எல்லா பிரச்சனையும் மீறி சேர்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் வந்து சாமிக்கு வந்து மாலை போடணும்னு வேண்டிக்கிட்டேன், அதனால தான். ஓ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் ஏற்பாடு பண்ணாங்களா தெரியாமல் ஏற்பாடு பண்ணாங்களா ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு வெளியில் வேக வேகமாக வராங்க. பரணி என்னமோ சொன்ன எட்டு மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்துடணும் அப்படி இப்படின்னு, ஏன் என்ன ஆச்சுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. உள்ளே எசுக்கி இருக்கிற நிலமையை பார்த்தியா, என்ன ஆச்சு எசுக்கிக்கு ஒன்றும் புரியலன்னொன்னே, அண்ணா என்னண்ணே எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, சாமிக்கு மாலை போட்டு வந்திருக்கேன், இவர் என்ன கோச்சிக்கிறாப்புல, இப்போ தெரியுதா இன்னும் நாற்பத்தெட்டு நாள் வந்து மாலையை வந்து கழட்ட மாட்டாலாம், அப்படி இருக்கும்போது நான் இனிமேட்டு வந்து அப்புறம் பொறுமையாகவே வந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இனிமேட் நைட் டியூட்டி வந்து பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எசுக்கியை வந்து விட்டுட்டு அப்படியே வந்து கோச்சிட்டு வந்து முத்துப்பாண்டி மாட்டுக்கு போகிறாங்க.
நம்ம சண்முகம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் தான் இப்படின்னா அவன் வாழ்க்கையிலையும் இப்படி தான் நடக்குது போல இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க போல இருக்குது நம்ம சண்முகம். என்னடி நீ இப்படியாடி பண்ணுவ, இத்தனை நாள் கழித்து உனக்கும் என் அண்ணனுக்கும் இன்றைக்கி தான் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தா இப்படி வந்து பண்ணியிருக்கியே, ஏய் தப்பாலாம் பேசாத, நான் வந்து மாலை போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது சரி சரி எல்லாரும் போய் தூங்குங்க, என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து அதிகாரியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டி வந்து போகிறாங்க. என்ன சார்வால் இந்த பக்கம் அப்படின்னு சொன்னோன்னே யூனிஃபார்ம் கூடியா மாற்றிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாற்றிட்டு வந்து உட்காடுறாங்க. என்ன நடந்துச்சு, நீங்கள் இப்படியெல்லாம் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களே, எங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலையே, ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக வந்து போனீங்க, கடைசியில் வந்து மேடம் இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, சரி விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.